வணக்கத்துடன் pepper AND SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்காவின் திட்டமிடுதல்களும் அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளும் அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நிஜம். தற்பொழுது 75 நாடுகளை சார்ந்த பிரஜைகளுக்கு தன் நாட்டில் குடியுரிமை இல்லை என்று அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. அதில் பாகிஸ்தானும் உள்ளடக்கமாக இருக்கிறது என்கின்ற விடயம் சற்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. காரணம், அமெரிக்காவும் பாகிஸ்தானும் மிக நெருக்கமான ஒரு பயணத்தை எடுத்துக்கொண்டிருப்பதும் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையை பாகிஸ்தான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய களங்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த சூழலில் அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய 75 நாடுகள் பட்டியலில் பாகிஸ்தானும் இடம் பிடித்திருக்கிறது என்கின்ற விடயம் அரசியல் களத்தில் விழிகளை உயர்த்தி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த சூழலில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்காவின் ஒவ்வொரு நகர்வுகளும் இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. இதுவரை ஈரானோடு நாங்கள் இருக்கிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருந்த நாடுகள் அதனை வெளிப்படையாக இப்பொழுது சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த சூழலில் சவுதி அரேபியா அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு அமெரிக்காவை சற்று அதிர வைத்திருக்கிறது என்று தான் கணிக்க முடிகின்றது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எங்களுடைய வான்பரப்பையோ எங்களுடைய நிலப்பரப்பையோ அமெரிக்கா பயன்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சவுதி அரேபியா அறிவித்திருக்கிறது. காரணம், எங்களுடைய பக்கத்து நாட்டில் ஒரு போர் சூழல் ஏற்படுகின்ற பொழுது அது எங்களுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு களமாக அமைந்து விடுகிறது. எனவே அமெரிக்கா இந்த ஈரான் மீது தாக்குதல் என்கின்ற விடயத்தில் சற்று யோசித்து அது அதன் நகர்வுகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு சவுதி அரேபியா இந்த அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. அதுபோல ஏமனும் அமெரிக்காவிற்கு ஒரு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. இதே வேளையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் தெஹ்ரான் அந்த தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஈரானை நோக்கிய ஒரு தாக்குதலை மையப்படுத்தி அமெரிக்கா நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. காரணம், அமெரிக்கா ஈரானை மையப்படுத்தி வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளில் இவைகளை மையப்படுத்திய கருத்துக்களை மிக அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருக்கின்றது.
ஈரானில் பெரும்பாலான பொதுமக்கள் போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். போராட்ட களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய பொதுமக்களை தாக்கக்கூடிய அல்லது அழிக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஈரான் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இதை அமெரிக்கா வேடிக்கை பார்க்காது என்ற எச்சரிக்கையை அமெரிக்கா கொடுத்து கொண்டு இருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா பெரிய விலையை கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறது ரஷ்யா. இந்த பரபரப்புகள் ஒருபுறம் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வெனிசுலா நாட்டை மையப்படுத்தி அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகளின் அடிப்படையில் தற்பொழுது வெனிசுலா நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய எண்ணெய்களை அமெரிக்கா கொள்முதல் செய்வதற்கான களங்களை எடுத்து விற்பனைக்கான கதவுகளை திறந்து விட்டிருக்கிறது என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. எதற்காக வெனிசுலாவை தன் கைவசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா நினைத்திருந்ததோ அது இப்பொழுது அரங்கேறி இருக்கிறது என்றுதான் நம்மால் குறிப்பிட முடிகின்றது. தற்பொழுது வெனிசுலாவின் அதிபராக, இடைக்கால அதிபராக இருக்கக்கூடியவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள். இந்த டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் மதுரா அவர்களை கைது செய்து அமெரிக்கா அழைத்து கொண்டு சென்ற பின்பு டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் பதவி ஏற்றவுடன் அவர் அறிவித்தது, எங்களுடைய இராணுவம் தயாராக இருக்கிறது, அமெரிக்காவின் மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்சக்கூடிய எதுவும் எங்களிடம் இல்லை என்று அறிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது ட்ரம்ப் அவர்களோடு டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் தொலைபேசி வழியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்றும் அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் அமெரிக்காவின் செயல்பாடுகளை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்றும் அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்று 400 போராட்ட கைதிகளை விடுதலை செய்திருக்கிறார் டெல்சி ரோட்ரிக்ஸ் என்றும் தற்பொழுது எண்ணெய்களை கொள்முதல் செய்வதற்கான ஒரு ஒப்பந்தத்தையும் அமெரிக்காவோடு அவர் போட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படியென்றால் மதுரா கைது செய்யப்பட்ட பொழுது கொந்தளித்த டெல்சி அவர்கள் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மாறி அமெரிக்காவின் ஆதரவு நிலை எடுத்திருக்கிறார்கள் என்றால் அமெரிக்கா தன்னுடைய காய் நகர்த்தலை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. அதுபோல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியா கொரினா இவர்கள் நோபல் பரிசு, தனக்கு கிடைத்த நோபல் பரிசை ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுப்பதற்கு இசைவு தெரிவித்து அதற்கான களங்களை எடுப்பதற்கு தயார் என்று அறிவித்திருந்தார். ஆனால் நோபல் பரிசை அறிவிக்கக்கூடிய அந்த குழு ஒருவருக்கு கொடுத்த நோபல் பரிசை இன்னொருவருக்கு கொடுக்க முடியாது என்று காட்டமான ஒரு மறுப்பை தெரிவித்து விட்டது. இந்த சூழலில் மரியா அவர்கள் இப்பொழுது ட்ரம்ப் அவர்களை சந்தித்து அமெரிக்காவிற்கு சென்று ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேசுவதற்கான ஒரு களங்களை எடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டு இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. அப்படியென்றால் வெனிசுலா ஒட்டுமொத்தமாக ட்ரம்ப் அவர்களுடைய கைப்பாவையாக மாறிவிட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இப்பொழுதுள்ள சூழலும் அதைத்தான் உறுதிப்படுத்துகின்றன. அப்படியென்றால் சிறைச்சாலையில் கிடக்கக்கூடிய மதுரோ அவர்களுடைய நிலைமை என்ன? காட்டிக் கொடுக்கப்பட்டாரா அல்லது திட்டமிட்டு அவர் மாட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்ட ரகசிய நகர்வுகளில் அவர் தோல்வியை சந்தித்தாரா என்கின்ற விடயங்கள் கேள்விகளாகவே இருக்கின்றன. தற்பொழுது மதுரோ அவர்களை சர்வாதிகாரியாக பறைசாற்றக்கூடிய களங்களும் அதன் அடிப்படையில் அவருக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற குரல் வெனிசுலாவிலிருந்து எழும்புவதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகளும் அமெரிக்காவால் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் புரிய முடிகின்றது. அப்படியென்றால் மார்ச் மாதம் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக வருகின்ற மதுரோ அவர்கள் அந்த விசாரணை களத்தில் அவர் பிணையில் வெளிவரக்கூடிய களமோ அல்லது விடுதலையாகி வெளிவரக்கூடிய களமோ இல்லாத ஒரு சூழலில் நிரந்தரமாக அமெரிக்காவில் அவர் சிறைச்சாலையிலே கலைக்கக்கூடிய ஒரு களம் அமையுமா? அல்லது சதாம் ஹுசேன் அவர்களுக்கு எப்படி ஒரு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதோ அதுபோல மதுரோ அவர்களுக்கும் அப்படி ஒரு மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான களங்கள் உருவாக்கப்படுமா? இந்த கேள்விகளும் இப்பொழுது எழும்பாமல் இல்லை. எந்த நாட்டிற்காக அந்த நாட்டு அந்த நாட்டின் வளர்ச்சி தனக்கான வளர்ச்சி என்கின்ற அடிப்படையில் அந்த நாட்டை மையப்படுத்தி பயணித்த மதுரோ அவர்கள் காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவை அனுசரித்து செல்லக்கூடிய களங்களை எடுத்திருக்கக்கூடிய விடயமும் உலக அரசியலில் பதவியை மையப்படுத்தி நடத்தக்கூடிய சதுராட்டங்களில் இவைகளும் ஒன்று என்று சொல்லக்கூடிய களங்களைத்தான் இது எடுத்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.